வணக்க மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் கூகைக்கிழங்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இதற்கு வேறு பெயர்களும் உண்டு. கூகைக்கிழங்கு, கும்புக்கிழங்கு, அம்புக்கிழங்கு. இது வெள்ளை நிறத்தில் தாங்க இருக்கும். சரி, இதனுடைய பயன் என்னன்றதை பார்த்துடலாமா? அதாவது பல்லு வலி இருக்கிறவங்க, ஈறு வீக்கம் இருக்கிறவங்க இந்த கூகைக்கிழங்கை இயற்கையாகவே சாப்பிடும்போது அவங்களுக்கு அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கிது. ஏன், என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆன்டிபயோட்டிக், ஆன்டிஃபங்கல் அப்படின்றது இருக்குதுங்க. அதாவது பாக்டீரியாவையும் பூஞ்சைகளையும் இந்த உயிரினங்களை கொல்லக்கூடிய தன்மை இந்த கூகைக்கிழங்குல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, வலி, வீக்கம் இது எல்லாமையும் கம்மி பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு லோ கலோரிஃபிக் ஃபுட்டுங்க. அதாவது என்னென்னு சொன்னோன்னா, கலோரிஃபிக் வேல்யூ இதில் வந்து கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஹை ஃபைபர் கண்டென்ட், அதாவது அதிக நார் சத்து கொண்டுள்ள உணவுப் பொருள். அதனால் இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். இதனால் நம்ம அடிக்கடி சாப்பிட மாட்டோம். அதனால் உடல் எடை ஏறாதுங்க. ஸோ உடல் எடை குறைப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கூகைக்கிழங்கை சாப்பிட்டா நல்லா வெயிட் லாஸ் ஆவாங்க. இதில் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய தேகத்தில் எண்ணெய் அதிகமாக சுரந்துச்சுன்னா தோலில் ஆயில் ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணுதுங்க. அந்த ஆயிலை வந்து உறிஞ்சுதுங்க. இதுக்கு வந்து இந்த கூகைக்கிழங்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தோலில் தடிப்பு, அரிப்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, தோல் சரும வியாதிகள் இருந்துச்சுன்னா அதையும் கம்மி பண்ணுதுங்க இந்த கூகைக்கிழங்கு. மேலும் தோலில் ஏற்படுற காயங்களை எல்லாம் குணப்படுத்துதுங்க. ஆக ஆயில் ஸ்கின், அதாவது எண்ணெய் சருமம் உள்ளவங்க இந்த கூகைக்கிழங்கை பயன்படுத்தும் போது அந்த ஆயில் ஸ்கின் வந்து கம்மியாகுங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து ஒரு ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய குடல்களில் நல்ல ஆரோக்கியமான பாக்டீரியாக்களை வளர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த கூகைக்கிழங்குக்கு இருக்குங்க. அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குளூட்டன் ஃப்ரீங்க. அதாவது என்னென்ன பசையம் இல்லாத ஒரு உணவுப் பொருள். யார் யாருக்கெல்லாம் கோதுமை, பார்லி, கம்பு இதெல்லாம் ஒத்துக்காதோ அவங்க வந்து இந்த உணவுப் பொருளை எடுத்துக்கலாங்க. அதாவது குளூட்டன் உள்ள கோதுமை, கம்பு, பார்லி இதெல்லாம் சாப்பிடும்போது இதனுடைய ஒவ்வாமையின் அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றால் போகும், வயிறு வலிக்கும், ஒரு சில பேருக்கு மலைக்கட்டு மாதிரி இருக்கும், கேஸ் ஒழுங்காக வெளியேறாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பாட்டினுடைய ஊட்டச்சத்துக்கள் ஒழுங்காக ஜீரணமாகாது, அது எல்லாமே ஃபுல்லாக வெளியே வந்துடும். வலி இருக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், தோலில் பார்த்தீங்கன்னா தடிப்பு வர ஆரம்பிச்சிரும், சிகப்பாக ஆரம்பிச்சிரும். இதுதான் குளூட்டன்ற பசையத்தின் அலர்ஜியின் அறிகுறிகள்ங்க. ஆக குளூட்டன்ற பசையம் ஒத்துக்காதவங்க இந்த கூகைக்கிழங்கை சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க.
ஆறாவதாக இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இது வந்து பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மற்றும் கொலஸ்ட்ராலுடைய அளவை இது கம்மி பண்ணி கொழுப்பை குறைத்து கல்லீரலில் தேவையான அளவு பித்தத்தை உருவாக்குதுங்க. ஏழாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால மெதுவாக ஜீரணமாகவும் மற்றும் நம்மளுடைய இரத்தத்தின் சர்க்கரையின் அளவையும் சரியாக வைக்க உதவுதுங்க. மேலும் இது ஈஸியாக ஜீரணமாகறதுக்கும், மலக்கட்டு இருந்தால் அந்த மலத்தை வெளியேறத்துக்கும், சிறு குழந்தைகளுக்கு டயரியா, அதாவது அடிக்கடி மலம் வெளியே இருந்துச்சுன்னா இந்த கூகைக்கிழங்கினுடைய மாவை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த டயரியான்றது ஸ்டாப் ஆகுங்க. மேலும் இதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குங்க. அதனால் இது நமக்கு நிறைய சக்தியவும் கொடுக்குங்க. சரி, நாம் இப்போ ஒரு 100 கிராம் எடையுள்ள கூகைக்கிழங்குல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அதனுடைய மதிப்புகள் இருக்குன்னு பார்க்கலாங்க. அதாவது 271லேருந்து 359 கிலோ கேலரிஸ் சக்தி இருக்குதுங்க. புரோட்டீன் வந்து 0.3லேருந்து 4.2 கிராம் இருக்குங்க. ஃபேட் கொழுப்பு வந்து 0.1லேருந்து 0.5 கிராம் இருக்குங்க. அடுத்ததாக நார் சத்து 1.3லேருந்து 3.4 கிராம் இருக்குங்க. அடுத்ததாக மினரல்ஸ், தாது உப்புக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் 454 மில்லிகிராம் இருக்குங்க. ஃபோலேட் அப்படின்ற தாது உப்பு 338 மைக்ரோகிராம் இருக்குதுங்க. இரும்புச்சத்து 2.2 மில்லிகிராம் இருக்குங்க. மெக்னீசியம் 25 மில்லிகிராம் இருக்குங்க. பாஸ்பரஸ் 98 மில்லிகிராம் இருக்குங்க. கால்சியம் 6 மில்லிகிராம் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இதில் vitamin B1, B2, B3, B5, B6 அப்படின்ற வைட்டமின்களும் உள்ளடங்கியிருக்குங்க. இதுதாங்க இந்த கிழங்கினுடைய ஊட்டச்சத்தின் மதிப்பு. மேலும் இந்த கிழங்கு வெள்ளைப்படுதல், மகளிருக்கு யாருக்கெல்லாம் அதிகமாக வெள்ளைப்படுதோ அவங்க வந்து இந்த கிழங்கை சாப்பிடும்போது அதிலிருந்து நிவாரணம் கிடைக்குதுங்க. இதுதாங்க இந்த கிழங்கினுடைய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் இதனுடைய பயன்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.